இந்திரசேனையின் முன்னால் சிவபெருமான் தோன்றினார். மகளே, நீண்ட காலமாக தவமிருக்கும் உனக்கு என்ன வரம் வேண்டும் என்றார். அவள் சிவனிடம், சுவாமி, எனக்கு நல்ல கணவரை தர வேண்டும் என 5 முறை கேட்டாள். சிவபெருமானும் அப்படியே அருள்பாலித்தார். நீ 5 முறை என்னிடம் கணவன் வேண்டும் என கேட்டதால் 5 சிறந்த கணவர்கள் உனக்கு கிடைப்பார்கள் என்றார். இந்திரசேனை பதறிவிட்டாள். நான் தங்களிடம் 5 முறை கேட்டதன் காரணம் மிகச்சிறந்த கணவர் அமைய வேண்டும் என்பதால் தான். தாங்கள் சொன்னது போல் 5 கணவர்களை கேட்கவில்லை என்றாள். நான் காரண காரியத்துடன் தான் எதையும் செய்வேன். உன்னை அவ்வாறு சொல்ல வைத்ததும் நான் தான். உலக நலன் கருதி நீ 5 பேருக்கு மனைவியாக வேண்டியுள்ளது. அவர்கள் ஒற்றுமையுடன் இருந்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட அந்த அரிய தியாகத்தை செய்ய வேண்டி உள்ளது. ஒரு நல்ல செயலுக்காக விதிகளை மீற வேண்டி உள்ளது. எனவே எனது கட்டளையின்படி நீ நடக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு மறைந்தார். இந்திரசேனை மிகவும் வருத்தமடைந்தாள். கங்கைக்கு சென்று நீராடி தான் ஏதேனும் பாவம் செய்திருந்தால் அது நீங்க வேண்டும் என கங்காதேவியை பிரார்த்தித்து கொண்டாள். ஆற்றில் குளிக்கும் போதே அவள் கண்களிலிருந்து அருவியாய் கண்ணீர் கொட்டியது. அந்த கண்ணீர் துளிகள் தங்கத் தாமரைகளாக மாறின. அப்போது தேவலோகத்திலிருந்து இந்திரன் அங்கு வந்தான். அவன் இந்த அதிசய காட்சியை கண்டான். குளித்துவிட்டு கரையேறிய இந்திரசேனையை பின்தொடர்ந்தான். அப்போது சிவபெருமான் எதிரே வந்தார். அவரை கூட கவனிக்காமல் அந்த அதிசய பெண்ணை பற்றி சிந்தித்தபடியே இந்திரன் நடந்து கொண்டிருந்தான். இதனால் கோபமடைந்த சிவபெருமான் இந்திரனை சிறையில் அடைத்தார். அங்கே ஏற்கனவே 4 பேர் இருந்தனர். அவர்கள் அனைவரும் ஏற்கனவே இந்திரலோக அரசராக இருந்தவர்கள். சிவபெருமான் இந்திரசேனையிடம், நான் குறிப்பிட்ட 5 கணவர்களும் இவர்கள்தான். அடுத்த பிறவியில் இந்திரர்களாக இருந்த இவர்கள் 5 பேரும் உன்னை மனைவியாக அடைவார்கள் என்றார். இந்திரசேனையின் ஆயுட்காலம் முடிந்தது. அவள் துருபதனான உனது மகளாக பிறந்தாள். நீ பாஞ்சால தேசத்தை ஆள்வதால் மக்கள் அவளை பாஞ்சாலி என அழைத்தனர். நீ திரௌபதி என செல்ல பெயரிட்டு அவளை அழைத்து வருகிறாய். இப்போது அந்த 5 பேருக்குமே சிவபெருமானின் கட்டளைப்படி உலக நன்மை கருதி நீ அவளை மணம் முடித்து வைக்க வேண்டும் என்றார் வியாசர். வியாசரின் வார்த்தைகளை கேட்ட துருபதன் உலக நலனுக்காக தன் மகளை பஞ்ச பாண்டவர்களுக்கு திருமணம் செய்து கொடுக்க சம்மதம் தெரிவித்தான். அழகிய திருமண மண்டபம் அமைக்கப்பட்டது. அங்கே 5 பேருக்கும் அவளை தனித்தனியாக திருமணம் செய்து கொடுத்தனர். தன் மருமகன்களுக்கு ஏராளமான படைபலத்தையும் நாடுகளையும் செல்வத்தையும் அள்ளி கொடுத்தான்.
இந்த செய்தி துரியோதனனை எட்டியது. அவன் மிகுந்த ஆத்திரமடைந்தான். இறந்து போனதாக கருதப்பட்ட பாண்டவர்கள் மீண்டும் உயிரோடு வந்ததை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பொறாமையால் அவன் பாஞ்சால தேசத்தின் மீது படையெடுத்தான். துருபதனின் மகன் திஷ்டத்யுமனன் துரியோதனனை எதிர்த்தான். இரண்டு படைகளும் பயங்கரமாக மோதிக்கொண்டன. கௌரவப்படை பின்வாங்கியது. ஆனால் போர்க்களத்தில் கர்ணனும் சகுனியும் திருஷ்டத்யுமனை தொடர்ந்து எதிர்த்தனர். இவர்களில் கர்ணனை நகுலன் எதிர்த்தான். அவனுடைய அம்பு மழை கர்ணனை கடுமையாக தாக்கியது. காயமடைந்த அவன் ரத்தம் சொட்ட சொட்ட ஓடிவிட்டான். சகாதேவன் சகுனியை விரட்டி அடித்தான். வீமன் தனித்து நின்று துரியோதனன் உட்பட 100 கௌரவர்களையும் அடித்து நொறுக்கினான். தோற்றுப்போன துரியோதனப்படை தன் நாட்டை நோக்கி ஓடிவிட்டது. இந்த நேரத்தில் கண்ணபிரான் பாஞ்சால நாடு வந்து சேர்ந்தார். அவர் பாண்டவர்களுடன் இணைந்து அவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை சொல்லி வந்தார். பாண்டவர்கள் தங்களுக்கு கிடைத்த சீதன நாடுகளை நல்ல முறையில் ஆண்டனர். இந்நேரத்தில் அஸ்தினாபுர திருதராஷ்டிரன் தன் தம்பி விதுரனுடன் ஆலோசனை செய்தான். பாண்டவர்களுக்கு உரிய நாட்டை கொடுத்து விடுவதே சிறந்தது என இருவரும் முடிவு செய்தனர். அதன்படி ஒரு தூதுவனை அனுப்பி பாண்டவர்களை அஸ்தினாபுரத்திற்கு வர வைத்தான். அவர்களுக்குரிய ராஜ்ய பாகத்தை ஒப்படைத்து விட்டான். இதன் பிறகு தருமருக்கே முடிசூட்டுவது என முடிவு செய்யப்பட்டது. தருமரின் பட்டாபிஷேக நாளும் நெருங்கியது. வியாசரும் இன்னும் பல முனிவர்களும் தருமரின் பட்டாபிஷேகத்தை காண வந்திருந்தார்கள். பட்டாபிஷேக நிகழ்ச்சிக்கு பிறகு திருதராஷ்டிரன் தருமரை அழைத்தான். மகனே, நீ உன் தம்பிகளுடன் காண்டவப்பிரஸ்தம் நகருக்கு செல், அங்கே தங்கியிரு என்றான். தருமருக்கு அந்நகருக்கு எப்படி செல்வதென யோசனை எழுந்தது. ஏனெனில் அந்நகரம் காட்டுப்பகுதியில் இருந்தது. ஊரே பாழடைந்து போய்விட்டது. மனிதர்கள் யாரும் அங்கு வசிக்கவில்லை. இருந்தாலும் தம்பிகளை அழைத்து கொண்டு தர்மர் அங்கு புறப்பட்டார். கண்ணபிரானும் உடன் சென்றார். அவர் விஸ்வகர்மாவையும் இந்திரனையும் அழைத்தார். அவர்கள் கண்ணனை வணங்கி நின்றனர். இந்த காட்டை அழித்து இதுவரை யாரும் பார்த்திராத வகையில் அழகிய நகரத்தை நிர்மாணித்துக் கொடுங்கள். உலகிலும் இது போன்ற நகரம் இருக்கக்கூடாது என ஆணையிட்டார் கர்ணன்.
அதன்படி இந்திரனின் மேற்பார்வையில் விஸ்வகர்மா காண்டவப்பிரஸ்த நகரை அடையாளம் தெரியாமல் மாற்றிவிட்டார். இரவு நேரத்தில் கூட அந்த நகரம் ஜொலித்தது. எங்கு பார்த்தாலும் தங்கத்தாலான மாட மாளிகைகள், அழகிய அரண்மனைகள், பெரிய மதில்கள், தோரண வீதிகள், பூஞ்சோலைகள், தடாகங்கள் என அருமையாக அமைக்கப்பட்டிருந்தது அந்நகரம். கண்ணபிரான் அந்நகரை சுற்றி பார்த்தார். இந்திரனின் மேற்பார்வையில் கட்டப்பட்டதால் அந்த ஊருக்கு அவன் இந்திரபிரஸ்தம் என பெயர் சூட்டினார். பேரழகுடன் விளங்கிய இந்திரபிரஸ்தம் நகரில் இந்திரலோகத்தில் கிடைக்காத பொருட்கள் கூட கிடைத்தன. அந்த பரந்தாமனே எழுப்பிய நகரம் அல்லவா? திலோத்தும்மை என்ற இந்திரலோகத்து பேரழகியும் அங்கே இருந்தாள். வயல்களில் மிக அதிகமான கரும்பு விளைந்தது. தேவைக்கு அதிகமானதால் வெட்டத் தேவையின்றி சாய்ந்து அதிலிருந்து புறப்பட்ட சாறு ஆறாய் ஓடி குளங்களை ஏற்படுத்தியது. அன்னப்பறவைகள் அந்த கருப்பஞ்சாற்று குளத்தில் நீந்திய காட்சி பிரமிக்கத்தக்கதாக இருந்தது. இந்திரபிரஸ்தத்தில் ஏராளமான மக்கள் குடியேறினர். இல்லை என்ற சொல்லுக்கே இடமில்லாமல் பல தொழில் புரிந்து மகிழ்வுடன் வாழ்ந்தனர். இந்நேரத்தில் நாரத மகரிஷி இந்திரபிரஸ்தத்துக்கு வந்தார். அவர் வந்ததால் ஏதோ ஒரு கலகம் நடந்தாக வேண்டுமே. ஆம், அதை நடத்தி வைத்ததன் மூலம் பிற்காலத்தில் ஏற்பட போகும் பாரதப் போரில் பாண்டவர்களுக்கு வெற்றியை தரும் சில நன்மையான செயல்களையும் நடத்தவே அவர் அங்கு வந்து சேர்ந்தார். அவரை பாண்டவர்களும் குந்தி தேவியும் வரவேற்று இரத்தின சிம்மாசனத்தில் அமர வைத்தனர். ராஜ உபசாரத்தை ஏற்றுக்கொண்ட நாரதர் திரௌபதியை அழைத்தார். மகளே, நீ ஐவருக்கு மனைவியாய் இருக்கிறாய். ஒரே நேரத்தில் அவர்கள் 5 பேரும் ஏதாவது கட்டளையிட்டால் நீ என்னதான் செய்வாய்? உலகில் ஒருத்திக்கு ஒருவன் என்பதே சமாளிக்க சிரமமான விஷயம். அந்த ஒருவன் சொன்னதை நிறைவேற்றவே நம் தாய்மார்கள் சிரமப்படுகிறார்கள். உனக்கோ 5 பேர், ஆளுக்கு ஒரு வேலையை சொல்வார்கள். யார் சொன்னதை செய்ய முடியாமல் போனாலும் உன்னை திட்டுவார்கள். இந்த நிலைமை உனக்கு சிரமமாய் இருக்குமோ இல்லையோ? அது மட்டுமல்ல, இன்னும் சில பல விஷயங்கள் ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடு வந்துவிடக்கூடாதே என்று சொல்லிவிட்டு அமைதியாகிவிட்டார். திரௌபதி பதிவிரதை, சுவாமி, உங்கள் ஆசி இருக்கிறது. என் சகோதரன் kannan இங்கிருக்கிறார். அந்த பரந்தாமனின் அருளுடன் நான் எந்த சூழலையும் சமாளிப்பேன் என சொல்லிவிட்டாள்.
நாரதர் அவளது நம்பிக்கையை மனதுக்குள் மெச்சினார். ஆனாலும் பிரச்சனையை அவர் விடவில்லை. பாண்டவர்களை அழைத்தார். அவர்களிடம் இதே விஷயத்தை சொன்னார். சுவாமி, நீங்கள் சொல்வது நியாயம்தான். இதற்குரிய பாதையையும் நீங்களே காட்டிவிடுங்கள் என்றனர். தர்ம சகோதரர்களே, ஒரு கதை சொல்கிறேன் கேளுங்கள். நாராயணனால் வதம் செய்யப்பட்ட இரண்யகசிபுவை பற்றி நீங்கள் அறிவீர்கள். அவனது பேரன்கள் சுந்தன், உபசுந்தன் இரண்டு சகோதரர்களும் பிரிக்க முடியாத அன்புடன் திகழ்ந்தனர். அவர்கள் மூன்று லோகங்களையும் தங்கள் ஆதிக்கத்தில் கொண்டு வர விரும்பினர். இதற்காக கடும் தவத்திலிருந்து மும்மூர்த்திகளையும் வரவைத்து வரமும் பெற்றுவிட்டனர். அது மட்டுமா, யாராலும் தங்களுக்கு அழிவு வரக்கூடாது என்ற வரமும் பெற்றனர். பிறகென்ன, அட்டகாசம்தான், அமர்க்களம்தான். இவர்களது தொல்லையை பொறுக்க முடியாமல் தேவர்கள் திலோத்துமை என்ற அழகியை படைத்து உபசுந்தன் கண்களில் படும்படி நடமாட வைத்தனர். அப்படி ஒரு பேரழகியை அவர்கள் அதுவரை பார்த்ததே இல்லை. அன்று வரை ஒற்றுமையாக இருந்த அந்த சகோதரர்கள் மனதில் இவளை யார் முதலில் அடைவது என்ற எண்ணம் உண்டாயிற்று. சுந்தன் அவளது கையை பிடித்து இழுத்தான். உபசுந்தன் அவனிடமிருந்து அவளை பறித்தான். சுந்தன் தன் தம்பியிடம், அடே, அவள் உனக்கு அண்ணன் மனைவி, தாய் போன்றவள், தாயின் கையை பிடித்து இழுக்கிறாயே என்றான். உபசுந்தன் அவனிடம், அவள் என்னுடையவள், நீ என் அண்ணன், எனக்கு தந்தை போன்றவன். அவ்வகையில் அவள் உனக்கு மருமகளாகிறாள். மருமகளை கையை பிடித்து இழுக்கிறாயே, வெட்கமாயில்லை என்றான். வந்தது வினை. இருவரும் அந்த பெண்ணுக்காக கடும் போரிட்டனர். ஒருவரை ஒருவர் வெட்டி கொண்டு மாய்ந்தனர். இந்த கதையை ஏன் சொல்கிறேன் என்பது இப்போது புரிந்து விட்டதா? உங்கள் 5 பேருக்குள்ளும் நீங்கள் திரௌபதியை குறித்து சண்டையை போட வேண்டுமா? அது வந்துவிடக்கூடாது. அதனால் நீங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டுக்கு ஒரு முறை அவளுடன் வாழ வேண்டும். அப்படி ஒருவர் அவளுடன் வாழும்போது இன்னொருவர் ஏறெடுத்தும் பார்க்கக்கூடாது. அப்படி பார்க்க நேர்ந்தால் அவர் ஒருவரிடம் மாறுவேடம் பூண்டு தீர்த்த யாத்திரம் போய்விட வேண்டும். இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு தான் நல்லது என்று அவர் சொன்னார்.
இதோட கதையை நாளைக்கு தொடருவோம். மீதம் இருக்கும் கதையை கேள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இந்த கதையிலேருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சிச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த சேனலை உங்கள் நண்பர்களும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.